ஹாலிடேஸ் நாளே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான் ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்பர் 1 டிராவல் பிராண்ட் சென்னையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களை நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்த பின் தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் செய்தியாளர்களை சந்தித்தார் அதனை பார்க்கலாம் இது பார்க்கறதுக்கு என்ன இருக்குது நேற்று வந்து ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் எனக்கு வந்து கொடுத்தாங்க அதனால தான் நான் வந்து இன்னைக்கு சுற்றுப்பயணத்தை பிரேக் பண்ணி இன்றைக்கி ஒரு நாள் வந்திருக்கேன் அது என்னன்னா ஆளுமை மிக்க பெண் அரசியல்வாதி அப்படின்னு பெண்களுக்கான ஒரு விருது வழங்கும் விழா அவ அவதார் அப்படின்ற ஒரு கம்பெனியும் சக்தி மசாலாவும் இணைந்து வழங்கினாங்க லேடி ஆண்டால் ஸ்கூலில் அந்த நிகழ்ச்சி நேற்று நடந்தது அந்த விழாவில் நாங்கள் பங்கேற்றோம் அப்போ சுதேஷ் வந்து அவர் பேசுகிறப்போ அவர் சொன்னது பொதுச் செயலாளராக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சிங்க பெண் இருந்தாங்க அவங்களுக்கு பிறகு என் சகோதரி ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இன்னைக்கு இவங்களும் தன்னுடைய முழு முழுதுமாக அரசியலில் ஈடுபட்டு இன்னைக்கு சிங்க பெண்மணியாக இருக்காங்க அப்படின்னு அவர் வந்து பேசினாரு இது வந்து இன்னைக்கு வா எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் யாரோ எங்கள் ரெண்டு ஜெயலலிதா அம்மாவையும் என்னையும் சேர்த்து ஒரு புகைப்படத்தை வெளியிட்ருக்காங்க அதை எடுத்து சுதீஷ் தன்னுடைய பேஸ்புக் பேஜில் போட்டிருக்காரு இது இன்னைக்கு வைரல் ஆயிருக்கு என்ன கேட்டால் நான் ஒரே ஒரு பதில் உங்களுக்கு சொல்கிறேங்க நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒரு சூரியன் ஒரு சந்திரன் தான் அது மாதிரி ஒரு எம்ஜிஆர் ஒரு ஜெயலலிதா ஒரு கலைஞர் ஒரு கேப்டன் தான் அவர்களிடத்தை இன்னொருவர் வந்து யாரும் நிரப்ப முடியாது அதே மாதிரி ஒரு பிரேமலதா விஜயகாந்த் தான் ஏன் இடத்தை யாரும் நிரப்ப முடியாது ஏன்னா இன்னைக்கு கேப்டன் இல்லாத போதும் அதே கேப்டன் எனக்கு கொடுத்த அந்த பயிற்சி நம்பிக்கை தைரியம் அந்த உறுதியோடு இன்னைக்கு கேப்டன் வழியில் நானும் எங்கள் கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் இன்னைக்கு பயணித்து கொண்டிருக்கிறோம் எனவே இங்கே ஒருத்தருக்கு பதில் இன்னொருத்தர் யாரும் வர முடியாது அதனால ஜெயலலிதா அம்மையார் வந்து இரும்பு பெண்மணி அவங்க சாதனை செய்தவர்கள் முதல்வராக இருந்தவர்கள் எத்தனையோ சவால்களை சந்தித்தவர்கள் அது மட்டும் இல்லை என்னிடம் ஒரு முறை நீங்க நான் கட்சி ஆபீஸ்ல இருக்கிறப்ப பிரஸ் மீட்ல கேட்டாங்க அரசியலில் உங்கள் நீங்கள் யாரை ரோல் மாடலாக எடுத்துக்கொள்கிறீர்கள் அப்ப நான் தெளிவாக சொன்னேன் நம்ம தமிழ்நாட்டிலேயே இருக்கின்ற ஒரு ஆளுமை முதல்வராக பல சவால்களை சந்தித்து இன்னைக்கு இரும்பு பெண்மணியாக ஒரு லயன் லேடியாக இருக்கின்ற அம்மையார் ஜெயலலிதா தான் என்னுடைய அரசியல் ரோல் மாடல் என்பதை நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன் அதனால இன்னைக்கு வந்து அது சோசியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்கேக்காண்டி வேற ஒண்ணுமே இதுல கிடையாது அது மட்டும் இல்ல நீங்க அவன் கேட்கலாம் ஏன் வந்து நீங்க மட்டும் கேப்டன் படத்தை யாரும் யூஸ் பண்ண கூடாது நீங்க எப்படி ஜெயலலிதா அவர்களுடைய படத்தை யூஸ் பண்ணலாம் நீங்க கேட்கலாம் அதுக்கும் நான் பதில் சொல்றேன் கேப்டன் அவர்கள் எம்ஜிஆர் அவர்களை தன்னுடைய மானசீக குருவாக நடிகராக இருந்த காலத்திலிருந்து அறிவிச்சவர்கள் ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் எம்ஜிஆர் ஸ்கூலுக்கு ஐம்பதாயிரமும் அந்த குழந்தைகளுக்கு உணவளிப்பதை பல ஆண்டுகளாக வறுமை ஒழிப்பு தினமான ஆகஸ்ட் இருபத்தஞ்சு கேப்டன் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கார் அவர் எல்லா பேட்டிகளையும் சொல்வார் என்னுடைய மானசீக குரு எம்ஜிஆர் தான் இன்றளவும் நம்ம தலைமை அலுவலகத்தில் எம்ஜிஆர் சிலையருக்கு புகைப்படம் இருக்கிறது அந்த மாதிரி கேப்டன் தான் எங்களுடைய அரசியலில் மானசீக குரு எங்களுக்கு கேப்டன் தான் அப்படின்னு சொல்லட்டும் சொல்றவங்க கேப்டன் பாடத்தை பயன்படுத்திக்கலாம் எங்குமே பயன்படுத்த மாட்டாங்க ஆனால் அவங்க வால் போஸ்டர்லேயும் அவங்க சோசியல் மீடியாலையும் மட்டும் பயன்படுத்துவதை தான் நாங்கள் அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறோம் கேப்டன் தான் எங்களுடைய மானசீக குரு அவர் தான் எங்களுடைய அரசியல் குருன்னு சொல்லட்டும் அவர்களுக்கு தேமுதிகாவே நிச்சயமாக அனுமதி வழங்குவோம் ஈடுபட்டு வரக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேம்லதா விஜயகாந்த் நேரில் சென்று ஆதரவு தெரிவித்தார் அதன் பின் செய்தியாளர்களை சந்தித்தார் செய்தியாளர்கள் எழுப்பிய பல்வேறு கேள்விகளுக்கு அவர் பதிலளித்தார் அதனை நாம் பார்த்தோம் ஹாலிடேஸ் ஹாலிடேஸ் அது நம்ம சவுத்